One, two, three, four.
என்ன அடிக்கிறீங்க?
ஓ, அன்னைக்கு துட்டு வாங்கும்போது என்ன சொன்ன?
நல்லதுதான் சொன்னேன்.
என்னத்தான் நல்லது சொன்ன? நல்ல காலம் பிறக்குன்னு சொன்னியா? ஆனா என்னைய தவிர இப்பத்த எல்லா பேத்துக்கும் நல்ல காலம் பிறக்குது. உண்மையை சொல்லு, அன்னைக்கு என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன் அன்னைக்கு? பிறகுது நல்ல காலம் பிறகுது, ஐயாவுக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருக்குது, ஐயாவுக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருக்குது. அரசியல்ல நல்ல பலன் உண்டாகும், நடக்கிற விஷயங்கள் கை கொடுக்கும், மேலான வாய்ப்புகள் வந்து சேரும், தொட்டதெல்லாம் கைகூடி வரும், நம்புற விஷயங்கள் எல்லாம் ஜெயம் உண்டாகும், எந்த விஷயங்கள் எடுத்தாலும் கைகூடி வரும், நல்ல பலன்கள் வந்து கிடக்கும், எதிர்பார்க்கிற விஷயங்கள் எல்லாம் கைகூடி வரும், ஐயாவுக்கு மேன்மையாகும்.
சாமி, நான் பெரிய நடிகர் ஆயிருவேனா சாமி?
பெரிய ஆளா வந்துருவீங்க, பெரிய நடிகர், தமிழ்நாடே உங்க பின்னாடி வரும் சார். எந்த அரசியல்ல கூட நீங்க பெரிய ஆளா வருவீங்க. எந்த ஒரு விஷயங்கள் எடுத்தாலும் அரசியல்ல பல நன்மைகள் உண்டாகும்.
சாமி, உங்களுக்கு ஏதாவது செய்யணும், பல லட்சங்கள் கொடுக்கணும் ஆசையா இருக்கு. ஆனா என்கிட்ட இவ்வளவுதான் சாமி இருக்கு. வாங்கிங்க சாமி, வாங்கிங்க சாமி.
சரி கொடுங்க சாமி.
நம்ம எப்படியாவது பெரிய நடிகர் ஆகணும். தமிழ்நாடே நம்ம திரும்பி பாக்குது.
சாமி, உங்களுக்கு ஒரு குறை இருக்குது சாமி.
என்ன குறை?
அமாவாசை நைட்டு உங்களுக்கு மூன்றரை மணிக்கு, மூன்றரை மணிக்கு ஓ மாத்திட்டாங்களா?
யோ, அது நைட் இல்லையா, அதிகாலையா?
ஐநூறு ரூபாய் பணத்தை மட்டும் எடுத்துன்னு வாங்க.
என்னது மறுபடியும் பணமா?
அது பணம் உஷாராயிட்டாங்களா?